உங்க எல்லாருக்கும் தெரியும் காபத்துல்லாட பொறுமதி. காபத்துல்லா விடுங்களே, காபத்துல்லால இருந்து ஆயிரம் கிலோமீட்டருக்கு அங்க அளிக்கிற ரியாதில ஒரு பாவம் நடந்தாவே, ஒரு தியேட்டரை திறந்தாவே, ஒரு பாரை திறந்தாவே இங்கேயும் எங்களே கொதிக்குது. இதே பாரை, இதே தியேட்டர், இதே பாவத்துல அவன் காபத்துல்லால செஞ்சா எங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த ஹதீஸ கேளுங்க. ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இப்னு மாஜால வர ஹதீஸ், ஒரு நாள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபத்துல்லாவை சுத்தி தவாஃப் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. காபத்துல்லால அந்த எல்லை ஒன்றைக்கு, அந்த எல்லையில ஒரு புல்ல கூட புடுங்க இயலாது. அங்க இருக்கிற பரக பறவைகள் மிருகங்களை கூட பயமுறுத்த இயலாது. அங்க சும்மா புறாக்கள் பயந்து கொண்டு பறந்து கொண்டே சாப்பிட்டு கொண்டே, அந்த புறாக்களை கூட குழப்ப இயலாது. அவ்வளவு கண்ணியமான இடம். وَمَنْ يُرِدْ فِيهِ بِإِلْحَادٍ بِظُلْمٍ نُذِقْهُ مِنْ عَذَابٍ أَلِيمٍ. குர்ஆன்ல சூரத்துல் ஹஜ்ஜில் அல்லாஹ் சொல்றான், உலகத்துல எங்க பாவத்தை யோசிச்சாலும் யோசனைக்கு அல்லாஹ் பாவத்தை எழுதுறல்ல. நாங்க ஜும்மா தான் கேட்டாலும் சில நேரத்துக்கு சிந்தனை வேற பாவத்துல ஐக்கும், அது மனுஷன் அடிப்படையில வந்துட்டு போறது, அதுக்கெல்லாம் அல்லாஹ் தண்டிக்கிறல்ல. ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், காபத்துல்லாவுக்கு இருந்து கொண்டு பாவத்தை யோசிச்சாலும் தண்டனை இருக்கு. எவ்வளவு புண்ணிய பூமி ஆகிக்கும் அது, எவ்வளவு புண்ணிய பூமி ஆகி. இந்த ஹதீஸ கேளுங்க. ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு நாள் அலை அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தவாஃப் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. தவாஃப் செஞ்சு என்னமோ சொல்றாங்க. சஹாபாக்களுக்கு தெரியவா, நபியிட வாய் ஆடினாவே கிட்ட ஓடி போயிட்டுருவாங்க, என்ன சொல்றேன்னு கேட்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபா பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறாங்க, மா அத்யபகி வ அத்யப ரீஹகி, காபாவே நீ எவ்வளவு வாசம், நீ எவ்வளவு பரிசுத்தமானது. மா அஅஸமகி வ அஅஸம ஹுர்மதகி, உன்னுடைய கண்ணியம் அல்லாஹ் கிட்ட எவ்வளவு பொறுமதியானது. இப்படின்னு காபாவை புகழ்ந்து புகழ்ந்துட்டு சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், காபாவே உன்னை விட கண்ணியம் அல்லாஹ் கிட்ட ஒரு முஸ்லிம் மானம். அல்லாஹ் அக்பர். எப்படி இவ்வளவு பொறுமதியான காபா பார்த்து நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இவ்வளவு கண்ணியமான நீ உன்னை விட அல்லாஹ் கிட்ட கண்ணியமானது ஒரு முஸ்லிமுடைய மானம் வருவது. சுப்ஹானல்லாஹ், ஒரு முஸ்லிமுடைய மானம் வருவார். சுபக தொழுதுட்டு வெளியே போய் என்னத்தை பேசுறோம் நாங்க? சீதேவிகள் காபாவை விட, சீதேவிகள் காபாவை விட காபாட கண்ணியத்தை ஒரு வருஷம் தொடர்ந்து பேசினாலும் முடியாது இந்த மிம்பர்ல. காபாட கண்ணியம்.